அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற குர்துகள் ஒருபுறமாகவும், அதே போன்று துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற சில குழுக்கள் H T S உட்பட இன்னும் சில குழுக்களும் சிரியாவிலே கிளர்ச்சியில் ஈடுபட்டு வந்தது மட்டுமல்லாமல் துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தது ஏன் ஒரு பேசுபொருளாக மாற வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. சிரியா மீது சர்வதேச அளவிலே விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் தற்போது துருக்கி அரசாங்கம் முன்வைத்திருக்கிறது. அகமது அல் ஷாரா ஊடகங்களுக்கு பேசும்போது என்ன சொன்னார்னா, புதிய ஆட்சி மலர்ந்திருக்கிறது, ஆட்சியை நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம், அனைத்து ஆயுத குழுக்களும், குறிப்பிட்டு அவர் சொன்னது என்னன்னா குர்துகள் உட்பட அத்தனை பேரும் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான செய்தியை இந்த தொகுப்பினூடாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அது என்ன முக்கியமான செய்தி என்றால், நமக்கு தெரியும், கடந்த இரண்டு வாரங்களுக்குள்ளாக சிரியாவிலே ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம். சிரியாவை கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு தனி குடும்பம் ஆட்சி செய்து வந்தது. இரண்டாயிரமாம் ஆண்டுகள் வரைக்கும் அசதினுடைய தகப்பனார் ஹபீஸ் அல் அசதும், இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் பஷர் அல் அசாதும் ஆட்சி செய்து வந்த நிலையில இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் பஷர் அல் அசாதினுடைய அரசாங்கத்திற்கு எதிரான கிளர்ச்சிகள் சிரியாவுக்குள் எழ ஆரம்பித்தது. சிரியாவினுடைய பல பகுதிகளிலும் கிளர்ச்சி குழுக்கள் தோன்றியிருந்தார்கள். சிரியாவினுடைய பெரும் பகுதிகளை தற்போது தன்னகத்தை கொண்டு ஆட்சியை கைப்பற்றி இருக்கக்கூடிய ஹயாத் தஹ்ரீர் ஷாம் H T S என்கிற அமைப்பும், அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற குர்துகள் ஒருபுறமாகவும், அதே போன்று துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற சில குழுக்கள் H T S உட்பட இன்னும் சில குழுக்களும் சிரியாவிலே கிளர்ச்சியில் ஈடுபட்டு வந்தது மட்டுமல்லாமல் ஆல்ரெடி I S I S பயங்கரவாதிகளும் அந்நாட்டுக்குள் கிளர்ச்சியில் ஈடுபட்டு வந்திருந்தார்கள். இப்படி இருக்கிற நிலையில தான் திடீரென இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது சிரியாவுக்குள்ளாக. அதுவும் அதுவும் யாரும் எதிர்பாராத விதமான ஒரு ஆட்சி மாற்றமாக அது அமைந்திருந்தது. சிரியாவினுடைய பெரும் பகுதிகளையும் முழுமையான ஆட்சியையும் தற்போது H T S என்கிற ஹயாத் தஹ்ரீர் ஷாம் அமைப்பு கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த அமைப்பினுடைய பொது தலைவராக செயல்பட்டு வருகிறவர் அகமது அல் ஷாரா. அகமது அல் ஷாரா தற்போது சிரியாவினுடைய பொது தலைவராக செயல்பட்டு வருகிற அதே நேரம் சிரியாவுக்கான தற்காலிக பிரதம மந்திரியும் ஒரு அமைச்சரவையும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. பிரதம மந்திரியோடு சேர்த்து நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சரவைக்கு முன்னாள் அமைச்சரவை தேவையான உதவிகளையும் செய்வதாக அறிவிக்கவும் பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் தலைமையிலான ஒரு ஆட்சி தனியாக நடக்கிற அதே நேரம் பொதுத் தலைவராக அறியப்படுகிற அகமது அல் ஷாரா பல முக்கியஸ்தர்களை சந்தித்து வருகிறார். நேற்றைய தினம் சவுதி அரேபியாவினுடைய முக்கியஸ்தர்களை சந்தித்திருந்தார். அதற்கு முந்தைய தினம் அமெரிக்காவினுடைய தூதுவர்கள் வந்திருந்தார்கள், அவர்களை சந்தித்திருந்தார். இப்படி தொடர்ந்து பல நாட்டினுடைய தூதுவர்களையும் முக்கியஸ்தர்களையும் சந்தித்து வரக்கூடிய நேரத்தில் தான் துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தது ஏன் ஒரு பேசுபொருளாக மாற வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. இவர்தான் துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் அகமது அல் ஷாராவை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பினுடைய வீடியோ காட்சிகளை அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்கள் வெளியிடும் போது நீங்க பார்த்திருப்பீங்க. ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து தான் அந்த சந்திப்பை ஆரம்பித்திருப்பார்கள். இந்த சந்திப்புல நடந்தது என்ன, ஏன் இந்த சந்திப்பு மாத்திரம் இவ்வளவு பிரபலமாக பேசப்படுகிறது என்று சொன்னால், சிரியாவினுடைய இந்த ஆட்சி மாற்றத்தினுடைய முழு பின்னணியில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு சொன்னா துருக்கி அர்துகான் தலைமையிலான டர்க்கி கவர்மெண்ட் தான் இதற்கு பின்னணியாக முழுவதுமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போதுதான் தற்போது அகமது அல் ஷாராவை துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் சந்தித்தது மட்டுமல்லாமல் சிரியாவுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதாக வாக்களித்திருக்கிறார்கள். சிரியாவுக்கான புதிய ஒரு அரசியல் அமைப்பு கான்ஸ்டிடியூஷன் ஒன்றை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக வாக்களித்திருக்கிறார்கள். சிரியா மீது சர்வதேச அளவிலே விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் தற்போது துருக்கி அரசாங்கம் முன்வைத்திருக்கிறது. இப்படி மிக முக்கியமான இந்த மூன்று விவகாரங்களை அவர்கள் பேசியிருக்கிற அந்த நேரத்தில் தான் துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சரும் அகமது அல் ஷாராவும் பங்கேற்ற ஊடக சந்திப்பில் அகமது அல் ஷாரா தெரிவித்த ஒரு கருத்தினூடாகத்தான் இந்த சந்திப்பு மிக பிரபலமாக பேசப்படுகிறது. என்ன அப்படி சொன்னார் என்று சொன்னால், அகமது அல் ஷாரா ஊடகங்களுக்கு பேசுகிற போது சிரியாவிலே தற்போது ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, நாட்டை கைப்பற்றி இருக்கிறோம், இருந்தாலும் நாட்டிலே இரண்டு முக்கிய நகரங்கள் இன்னும் சில ஆயுத குழுக்களிடத்தில் இருக்கின்றன. சிரியாவினுடைய இந்த மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய பகுதிகள் ராக்கா, ராசல் ஐன், கமீஷி உள்ளிட்ட இந்த பகுதிகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பகுதிகளை குர்துகள் கைவசம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குர்துகளுக்கு பின்னணியாக ஆயுதங்களை கொடுப்பது, அவர்களை இயக்குவதை எல்லாம் அமெரிக்கா தான் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதிலே சில இடங்களை ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளும் கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் அகமது அல் ஷாரா ஊடகங்களுக்கு பேசும்போது என்ன சொன்னார்னா, புதிய ஆட்சி மலர்ந்திருக்கிறது, ஆட்சியை நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம், அனைத்து ஆயுத குழுக்களும், குறிப்பிட்டு அவர் சொன்னது என்னன்னா குர்துகள் உட்பட அத்தனை பேரும் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும், அரச படைகள் மட்டும்தான் ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்க முடியும், வேறு யாரும் இனிமேல் ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்க முடியாது, எனவே அத்தனை பேரும் இந்த அரசாங்கத்துக்கு கீழால் வர வேண்டும் என்கிற செய்திகளை நேற்று பகிரங்கமாக வெளியிட்டிருந்தார். ஏற்கனவே குர்துகளுக்கும் அகமது அல் ஷாராவினுடைய ஹெச்டிஎஸ்க்கும் இடையில ஒரு சமாதான உடன்படிக்கையை மேற்கொள்வதற்கு அமெரிக்கா முனைப்பு காட்டுவதாக ஆல்ரெடி அறிவித்திருக்கிறது. துருக்கி முன்னின்று அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவதாக சொல்லி இருக்கிறது.
எது எப்படி போனாலும் அனைவரும் ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும் என்கிற கட்டளைக்கு கீழாக குர்துகளுடைய பெயரை சொல்லியே அகமது அல் ஷாரா சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளுக்கும் இதே கட்டளையை அவர் பிறப்பித்திருக்கிறார். நேற்றைய தினம் துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சரை வைத்துக் கொண்டே இந்த கருத்துக்களை அவர் பேசியிருக்கிறார். எனவே துருக்கி தன்னுடைய காரியத்தை கனகச்சிதமாக செய்திருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. துருக்கியினுடைய வேலை தற்போது பாதிக்கு மேல் சரியாகிவிட்டது என்பது புரிகிறது. இப்படியான நேரத்தில் தான் அனைவரும் ஆயுதத்தை கைவிட வேண்டும் என்கிற அறிவிப்பு வந்திருக்கிறது. கைவிடாத பட்சத்தில் துருக்கியினுடைய ஆதரவோடு அவர்கள் மீதான தாக்குதல்களை அகமது அல் ஷாராவினுடைய படைப்பிரிவு தொடர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மார்ச் மாதம் முதலாம் தேதி வரைக்கும் சிரியாவினுடைய இடைக்கால அரசாங்கம் நடைமுறையில் இருக்கும். மார்ச் மாதம் முதலாம் தேதிக்கு பிறகு புதிய அரசாங்கம் பதவியேற்கும் என்கிற செய்திகள் எல்லாம் வெளிவரக்கூடிய நேரத்தில் தான் துருக்கி தான் எதை செய்தோம் என்பதை தற்போது வெளியிலே காட்டும் விதமாக துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சருக்கு முன்பதாகவே இந்த கதைகளை பேசியிருக்கிறார் அகமது அல் ஷாரா. எனவே பின்னணியில் இருந்தவர்கள் யார், இந்த ஆட்சி மாற்றத்திற்கு காரணமானவர்கள் யார் என்பதெல்லாம் மிக மிக வெளிப்படையாக தெரிந்திருக்கிற அதே நேரம் துருக்கியின் கட்டுப்பாட்டுக்கு கீழாக துருக்கிக்கு ஆதரவாகத்தான் சிரியாவினுடைய புதிய அரசாங்கம் இருக்க போகிறது என்கிற நிலையில சிரியாவிலே இருக்கக்கூடிய புதிய தலைவர், புதிய பொது தலைவர் அகமது அல் ஷாராவை மிக முக்கியமான ஒரு நபரும் நேற்றைய தினம் சந்தித்திருக்கிறார். லெபனான்ல இருந்து முதன் முதலாக சிரியாவினுடைய புதிய பொது தலைவரை சந்தித்த ஒரே நபர் இவர்தான். துரூசிகள் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு இனக்குழுவினுடைய தலைவராக இவர் செயல்பட்டு வருகிறார். இவர்தான் வந்து அகமது அல் ஷாராவை சந்தித்திருக்கிறார். சந்தித்த நேரத்தில் அவர் சொன்ன ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னு சொன்னா, நீங்கள் ஆட்சியை கைப்பற்றி இருப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது, எங்களுடைய நாட்டின் விவகாரங்களில் நீங்கள் தலையிடாமல் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னா, சிரியா லெபனானில் தலையிடாமல் இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கை விடுக்கப்படுவது சிரியா இனிமேல் ஹிஸ்புல்லாக்களுக்கு உதவக்கூடாது என்பதைத்தான் அவர் சொல்லுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த துரூசிகள் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரானவர்கள். வெளிப்படையாக மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய துரூசிகள், சிரியா இஸ்ரேல் பார்டர்ல இருக்கக்கூடிய துரூசிகளும் இஸ்ரேலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய துரூசிகளும் முற்றுமுழுதாக இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள். சிரியாவினுடைய சில பகுதிகளை தற்போது இஸ்ரேல் கைப்பற்றி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய துரூசிகள் இதை நீங்கள் இஸ்ரேல் என்று அறிவிக்க வேண்டும், இந்த பகுதிகளை இஸ்ரேல் என்று அறிவித்து எங்களையும் இஸ்ரேலோடு நீங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் கடந்த நாட்களிலேயே அவர்கள் முன்வைத்திருந்த நிலையில தான் தற்போது துரூசிகளுடைய தலைவர் வந்திருக்கிறார், இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். துரூசிகளை பொறுத்தவரையில அவர்கள் அங்கிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரானவர்கள் மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள். இந்த நிலையில அகமது அல் ஷாரா என்ன செய்ய போகிறார்? அடுத்த கட்டமாக ஹிஸ்புல்லாக்களுடனான தொடர்புகள் பேணப்படுமா? ஈரானுடனான தொடர்புகள் பேணப்படுமா? ஹிஸ்புல்லாக்களுக்கு உதவுகிறார்களோ இல்லையோ? பாலஸ்தீன விடுதலை போராட்டத்திற்கு அகமது அல் ஷாராவினுடைய ஒத்துழைப்புகள் எப்படி இருக்கும் என்கிற கேள்விகள் எல்லாம் நம் முன்னால் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. தொடர்ந்து இணைந்திருங்கள் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.